Hey all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு தோசை இட்லி மாவில் பண்ணக்கூடிய ஒரு பணியாரத்தோட ரெசிபி தான். இது வந்து நேற்றுக்கு நான் யூஸ் பண்ண மாவு, அதில் கொஞ்சம் மாவு தான் இருந்துச்சு. நான் அதை வச்சு ஒரு பணியாரம் ட்ரை பண்ணேன். இதுக்கு வந்து நம்ம கடுகு தாளித்து கொட்டுவோம்ல, கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு முதல்ல தாளித்து ஊற்றிக்கோங்க. மாவு வந்து ஏற்கனவே புளிச்சு தான் இருக்கும். அதோடு நம்ம அதில் சால்ட்டு ஆட் பண்ணியிருப்போம். அதனால் நம்ம இப்போ சால்ட்டு போட தேவை கிடையாது. நான் இப்போ வந்து இந்த தாளிப்பு இதில் சேர்த்துக்கிறேன். இந்த தாளிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன வெஜிடபிள் பிடிக்குமோ, இப்போ உங்கள் பசங்களுக்கு வந்து என்ன வெஜிடபிள் பிடிக்குமோ, சில பிள்ளைங்களுக்கு வந்து கேரட் பிடிக்கும், பீட்ரூட் பிடிக்கும், பீன்ஸ் பிடிக்கும், அந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸை வந்து நீங்கள் இதில் சாப் பண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து இதில் வந்து வெறும் வெங்காயமும் அப்புறம் வந்து கொத்தமல்லியும் தான் ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகாலாம் போடல, ஏன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. நான் அதில் வந்து இஞ்சியும் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். லைட்டாக நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போது இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெங்காயத்தை வந்து உதுத்து வச்சுட்டு மாவோட சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா வந்து வெங்காயம் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும்போது அது வந்து எல்லா மாவுலேயுமே மிக்ஸ் ஆகாது, ஒரு இடத்துல மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கேரட்டாக இருந்தாலும் நறுக்கி சேர்க்குறத விடவும் துருவி சேர்த்தா ரொம்ப நல்லது. அது வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து பணியார கல் வச்சுருக்கேன். என்கிட்ட நான்ஸ்டிக் இல்லைங்க, உங்கள்கிட்ட நான்ஸ்டிக் இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் தான் பண்ணுறேன். இதில் பண்ணும்போது சில டைம் ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நாள் பழகுனதுனால எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக வருது. நான் இதில் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிருவேன். அவ்வளோதான், ஒரு சைடு வெந்துருச்சு. நீங்கள் வந்து ரொம்ப வேகிறதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா ஒட்டிரும், பிஞ்சி வரும். அதனால் கொஞ்சம் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை நெய்யில் கூட செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து எண்ணெயில் தான் பண்ணுறேன். திருப்பி விட்டு எடுத்துக்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். பசங்களுக்கு, முக்கியமாக பசங்களுக்கு வந்து இது கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து இதை லஞ்ச் பாக்ஸுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது கூட வந்து சாம்பாரும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி கொஞ்சம் காரமாக வச்சு கொடுக்க போகிறேன். அப்போ வந்து இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அதுக்காக. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.